வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பூராடம் ராசியை உச்சத்திற்கே அழைத்து செல்லும் பக்த ஜனேஸ்வரர் கோவிலை பற்றி தான் பேச இருக்கின்றோம். அதாவது பூராடம் என்பது இந்திய வானியலிலும் ஜோதிடத்திலும் ராசி சக்கரத்தில் சொல்லப்படுகின்ற 27 நட்சத்திர கோண பிரிவுகளில் 20வது பிரிவு ஆகும். இந்திய பஞ்சாங்க முறையில் சந்திரன் புவியை சுற்றி வரும்போது பூராட நட்சத்திர கோண பிரிவுக்குள் இருக்கும் காலம் பூராட நட்சத்திரத்திற்கு உரிய காலமாகும். சுக்கிரனின் அம்சமாக வருவது இந்த பூராட நட்சத்திரம். அதே மாதிரி வித்யாதரன் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கனிவான பார்வையும் நினைத்ததை சாதிக்கும் மனப்பாங்கும் கொண்டவர்கள். பெரும்பாலும் இந்த பூராட ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருப்பது கிடைக்காவிட்டாலும் பதிர்பாத வகையில் நிகழும் ஒவ்வொரு சம்பவங்களும் அவர்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்னும் எத்தனை எத்தனையோ சாதகமான அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் இருந்தாலும் இதுநாள் வரையில் செல்வமும் செழிப்பான வாழ்வும் உங்களை விட்டு சற்று விலகியே இருந்திருக்கும். இந்த விளிம்பு வருட சித்திரை வைகாசி மாதத்தில் இக்கோவிலுக்கு குடும்பத்தினருடன் சென்று வழிபட்டு வர இந்த வருடமே புகழ்ச்சியும் மகிழ்ச்சியும் உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்றால் விழுப்புரம் மாவட்டத்தில் தான் உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூரில் இந்த கோவில் வந்து இருக்கிறது. அதாவது அந்த கோவிலுடைய பெயர் என்னவென்றால் அருள்மிகு பக்த ஜனேஸ்வரர் திருக்கோயில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம் மாநகரத்தில் இருந்து திருச்சி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து சுமார் 25 கிலோமீட்டர் பயணித்தால் மெட்டத்தூரை அடுத்துள்ள திருநாவலூரில் அமைந்துள்ள பக்த ஜனேஸ்வரர் கோயிலை வந்து நாம் அடையலாம். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னவென்றால் தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் 8வது தலமாகும். அதே மாதிரி 274 சிவாலயங்களில் இது 219 தேவார தலமாகவும் உள்ளது. இங்குள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பங்குனி மாதம் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை மட்டும் சூரியனின் ஒளிக்கதிர்கள் கருவறையில் உள்ள மூலவர் பக்த ஜனேஸ்வரர் மீது விழும் அதிசய நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது பூராட நட்சத்திரத்திற்கு உகந்த தட்சிணாமூர்த்தி இத்தலத்தில் ரிஷப வாகனத்தில் நின்று கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அதாவது ஆகம விதிமுறைப்படி திருநாவலூர் பக்த ஜனேஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. சுந்தரர் ஜனன விழா, ஆடி சுவாதி நட்சத்திரத்தன்று சித்திரை திருவிழா, சித்திரை புத்தாண்டு அன்று பஞ்சமூர்த்திகளுக்கும் அபிஷேக ஆராதனை, ஆடி மாதம் பூராட நட்சத்திரத்தன்று இத்தலத்தில் வீற்றுள்ள மனோன்மணியம் அம்மையாருக்கு சிறப்பு வழிபாடு என விழா கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை ராகுகால வழிபாடு நடத்தப்படுகிறது. இதனை தவிர பிரதோஷ நாட்களில் சிறப்பு அலங்காரத்துடன் மூலவருக்கும் மனோன்மணியம் அம்மையாருக்கும் சிறப்பு பூஜைகளுடன் ஆராதனையும் செய்யப்படுகின்றன. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுடைய நடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 மணி முதல் 12 மணி வரையில் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் வந்து நடை திறந்திருக்கும். அதாவது சைவ சமயத்தினர் தங்களது வாழ்நாளில் தவற விடாமல் வழிபட வேண்டிய தலங்களில் இச்சிவத்தலம் முக்கியமானதாகும். சுக்கிரனுக்கு வக்ரம் தோஷம் பரிகாரம் பெற்ற தலம் இது. திருமண வரம், தொழில் விருத்தி, உடல் ஆரோக்கியம் உள்ளிட்ட செழிப்பான வாழ்வை பெற அவசியம் இத்தலத்தில் வழிபட வேண்டும். பூராட நட்சத்திரம் உடையோர் சித்திரை வைகாசி மாதத்தில் குடும்பத்தினருடன் இத்தலத்திற்கு வருவது கூடுதல் சிறப்பாகும். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு என்ன நேர்த்திக்கடன் செய்யப்படுகிறது என்பதை பார்ப்போம். அதாவது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் மூலவருக்கு வெள்ளை வஸ்திரம் அணிவித்து தாமரை பூமாலை சூட்டி வழிபாடு செய்தால் எண்ணியவை யாவும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி நிலக்கிரயம், வழக்கு பிரச்சனை உள்ளிட்டவை தீர 3 மஞ்சள் கிழங்கு மற்றும் 3 எலுமிச்சை பழத்தினை மூலவருக்கு சாற்றி பூஜை செய்து போனீங்க அப்படின்னா உங்களை தேடி வந்து மங்களகரமான செய்தி உங்களை தேடி வரும். அதே மாதிரி சுக்கிரன் இத்திருத்தலத்தில் வந்து ஒரு லிங்கத்தை வைத்து அதற்கு தினந்தோறும் தவறாமல் பூஜைகள் செய்து இறையருள் பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் சுக்கிரன் நிறுவிய லிங்கம் நவகிரகங்களுக்கு அருகே அமைந்துள்ளது. வெள்ளிக்கிழமைகளில் இந்த லிங்கத்திற்கு விசேஷ பூஜைகள் செய்யப்படுகின்றன. இத்தலத்தின் சிறப்பையும் பெருமையும் சேக்கிழார் பெரிய புராணத்தில் கூறியிருப்பது கூடுதல் சிறப்பாகும். இந்த கோவிலுடைய தலச்சிறப்பு என்னவென்றால் பிரம்மா, விஷ்ணு, அதே மாதிரி சண்டேஸ்வரர், கருடன், நரசிங்க முனியர் வழிபட்ட தலம் பக்த ஜனேஸ்வரர் ஆலயமாகும். அதே மாதிரி பார்வதி தேவி இத்தலத்தில் தோன்றி சிவபெருமானை பூஜித்து அவர் மனமகிழ திருமணம் புரிந்தார். ரணியனை வதம் செய்வதற்காக மகாவிஷ்ணு இங்குள்ள சிவனை பூஜித்து நரசிம்ம அவதாரம் எடுக்கும் ஆற்றலை இத்தலத்தில் பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதர் இத்தலத்தில் உள்ள முருகனை பெருமை கொண்டு பாடியுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது என்றால் விழுப்புரத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்திலும், நெய்வேலியிலிருந்து சுமார் 38 கிலோமீட்டர் தூரத்திலும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சுமார் 59 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது திருநாவலூர். ஸோ இங்கே தான் அந்த கோவில் இருக்கிறது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இத்தலத்தை அடைய பேருந்து வசதிகளும் தனியார் போக்குவரத்து வசதிகளும் நல்ல முறையில் இணைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்திலிருந்து பெரங்கியூர், அரசூர், மடப்பட்டை கடந்து செஞ்சிக்குப்பம் அடுத்துள்ள திருநாவலூரை நாம் எளிதாக அடையலாம். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.